நம்ம விஜய் இருந்துட்டு அவசர அவசரமா வந்து அந்த ஏடிஎம் கார்டை பிளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நேரா வந்த உடனே அவங்க அக்கா கிட்டயும், அக்கா பொண்ணுகிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் ரூ. 1,00,000 எப்படியோ வந்து டெபிட் ஆயிருக்கு. யார் எடுத்தாங்க? எப்படி எடுத்தாங்க? எப்படி போச்சு? என்ன ஏது? எப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரியே என்ன 1 லட்சமா 1 லேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல சொன்னதே இங்கிலீஷ்ல சொல்லிட்டு, இங்கிலீஷ்ல சொன்னதே தமிழ்ல சொல்லிட்டு, இப்படி மாத்தி மாத்தி வந்து இப்போ என்ன சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நம்ம மல்லி தான் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நிரூபிக்கும் வகையில நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருது. அதாவது நம்ம மல்லி பேர்ல வந்து இப்போ என்ன இப்போ ஒரு பேங்க் புக் வந்து கிரியேட் பண்ணி அதில் 1 லேக்கை போட்டு அதை வந்து இப்போ என்ன கொண்டு வந்து இப்போ நம்ம அன்னபூர்ணியை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்னடா இது சொந்தக்காரங்களே வந்து இப்போ என்ன இப்படி சூனியம் வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து இப்போ என்ன அதிர்ச்சியோட இருக்காங்க. அதாவது அன்னபூர்ணி மேலேயும் தப்பு கிடையாது. அதாவது கொரியர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து இப்போ என்ன வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே நம்ம பேர்ல இருக்கே, அதாவது நம்ம பொண்ணு பேர்ல இருக்கே, அதை வந்து இப்போ என்ன பார்த்து சரி ஓகே அதை வந்து இப்போ என்ன கொண்டு வந்து மல்லிகிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ என்ன வந்தாங்க. ஆனால் அதுவே மிகப்பெரிய கலவரமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட மல்லி கிட்ட கேட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இது மட்டும், அதாவது பேங்க் புக் மட்டும் இப்போ வரலன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து இப்போ என்ன விஜயால கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து இப்போ என்ன நம்ம மல்லியோட ரூம்ல அந்த ஏடிஎம் கார்டு இருக்கா என்ன ஏது அப்படின்றத செக் பண்ணி கடைசியில் வந்து இப்போ என்ன அந்த ஒரு விஷயத்தையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஏடிஎம் கார்டு நம்ம மல்லிகிட்ட இருக்கு. அதே மாதிரி வந்து இப்போ என்ன பேங்க் அக்கௌண்ட்ல ரூ. 1,00,000 இப்போ வந்து கிரெடிட் ஆயிருக்கு. இப்படி வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே வச்சு கடைசியில் மல்லி தான் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அன்னபூர்ணியும் அவங்க அக்கா பொண்ணு, அதாவது அவங்க இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன அன்னபூர்ணி வந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு உங்களுக்கு வயசுக்கு தான் மரியாதை, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு விஜய் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, மல்லியை பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது, மல்லி அப்படி பண்ணக்கூடிய ஆளா, நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தும் கூட மல்லி வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னுவேன், இப்படி 1,00,000 ரூபாய் எப்படி ஆட்டை போட்டிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க இந்த மாதிரி சும்மா லாஜிக்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, மேஜிக் என்ன நடக்குதோ அதை மட்டும் பாருங்க. இப்போ மல்லியோட பேர்ல அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருக்கு, மல்லியோட அக்கௌண்ட்ல தான் 1,00,000 ரூபாய் இருக்கு, என்னோட அக்கௌண்ட்ல இருந்து 1,00,000 ரூபாய் டெபிட் ஆனது உண்மை, அந்த ஏடிஎம் கார்டை மல்லிக்கு வச்சிருந்தது உண்மை, அப்படி இருக்கும்போது நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது, மல்லி மேல கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறாங்க. இது வந்து இப்போ நியாயமான ஒரு வார்த்தை தான். பட் இருந்தாலும் வந்து இப்போ இது எல்லாத்தையுமே யார் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாத்தையுமே இப்போ வந்து இப்போ நம்ம அன்னபூர்ணி கண்டுபிடிக்க போறாங்க. அதே சமயம் வந்து இப்போ இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் மாட்டுறது உறுதியாகி போயிடுச்சு. ஏன்னா தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மல்லியே வந்து இப்போ ஏற்கனவே மன உளைச்சல்ல ஆளாயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ உடம்பு சரியில்லாம உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது நம்ம மல்லி வந்து இப்போ நைட்டு சாப்பிடவும் இல்லை. வெண்பா வந்து இப்போ மல்லிக்காக சாப்பிடாம இருந்து வெண்பாவுக்கும் சாப்பாடு இல்லை. ஏன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து இப்போ அந்த அளவுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.